வணக்கம். எக்ட்ரா டிவி வழங்கும் commodity சந்தை ஐந்து மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து commodity பேக்ல குறிப்பாக crude ஆயிலுடைய பிக் பிக்சர் அண்ட் intraday வாய்ப்புகளை வந்து நம்ம வரைபடம் மூலம் சார்ட்டுக்கு எடுத்துட்டு போக போறேன். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது வந்து crude ஆயிலுடைய சார்ட் எடுத்துக்கலாம். crude ஆயில் அப்படின்னு எடுத்தோம்னாக்கா பொதுவாக பிக் பிக்சர் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும்போது ஒரு பெரிய ஏற்றம் நிகழ்ந்ததுன்னு பார்த்தோம். ஏறக்குறைய ஒபெக் நாடுகள் வந்து இந்த மாதிரி அவங்களுடைய உற்பத்தியை வந்து ஜனவரிலிருந்து குறைக்க போவதாக அறிவித்த பிறகு பெரிய ஏற்றம் ஏறியது. இந்த ஏற்றம் தொடர்ந்தாலும் கூட இப்போதைக்கு அமெரிக்காவினுடைய கையிருப்பு கூடுதலாக இருப்பது என்ற செய்தி வரும்போது இங்கே இறக்கம் வர ஆரம்பிச்சது அப்படின்னு பார்க்கிறோம். இந்த இறக்கம் அப்படின்றது இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு support level three thousand four தேர்ட்டின்னு சொல்லலாம். த்ரீ தௌசண்ட் ஃபோர் தேர்ட்டியை உடைச்சிடுச்சு அப்படின்னா தென் இது பெரிய அளவில் இறங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. சரி, இதை intraday பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கலாம். இதை எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணலான்றது பார்க்கலாம். intraday பொறுத்த வரைக்கும் இல்லையா, ஒரு பெரிய ஏற்றம் நிகழ்ந்த பிறகு படிப்படியாக இது வந்து கீழே இறங்கிட்டே இருக்கிறத பார்க்கிறோம். இந்த படிப்படியான இறக்கம் அப்படின்றத பார்க்கும்போது இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஒரு கேப் டவுனை காட்டிச்சு காட்டிட்டு திரும்ப மேல் நோக்கி திரும்பும்போது இங்க த்ரீ ஃபோர் நைன் ஜீரோ அப்படின்ற எல்லையில தடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. அப்ப இந்த இடத்துல ஷார்ட் போறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம பார்க்கிறோம். த்ரீ ஃபோர் நைன் ஜீரோ தாண்டும் பொழுது வாங்கி வைக்கக்கூடிய ஆளாக ஒரு அஞ்சு பாயிண்ட் கூட பஃபர் வச்சுக்கலாம். அதன் பிறகு கீழ் நோக்கி இறங்கும் போது த்ரீ ஃபோர் ஃபோர் ஜீரோ என்பது முக்கியமான ஆர்வம் இருக்கு. அது உடைக்கப்பட்டால் அடுத்த கட்ட கடுமையான இறக்கம் வரலாம். இப்போதைக்கு நான் அந்த ரெண்டு எல்லைகளை உங்களுக்காக மார்க் பண்றேன். Three thousand four forty and ninety இந்த எல்லைகளை உங்களுக்காக நான் மார்க் பண்றேன். த்ரீ ஃபோர் ஃபோர் ஜீரோ மேல resistance அப்படின்றது three four nine zero three four nine zero. இன்னொரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் வச்சு நைன் ஃபைவா கூட நீங்க போட்டுக்கலாம், பிரேக் ஆகும்போது லாங் போறதுக்காக intraday பேசிஸ்ல இந்த எல்லைகளை உபயோகம் பண்ணி நம்ம வியாபாரம் செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. அதே நேரம் உங்களுடைய லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸையும் போடுங்க. நன்றி.